சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், பேஜர் தாக்குதலுக்கு மத்தியிலும் காசாவையும் அதன் மக்களையும் ஆதரிப்பதாக ஹிஸ்புல்லா உறுதி, ஹிஸ்புல்லாவுக்கு மருத்துவ உதவி வழங்கும் ஜோர்டான், ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதம் வழங்கும் ஈராக் போராளி குழுக்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனான் ஆயுத குழுவால் பயன்படுத்தப்படும் தகவல் தொடர்பு சாதனம் ஊடுருவி ஹெக் செய்யப்பட்டு பேஜர்கள் என்று அழைக்கப்படும் இந்த கருவிகள் வெடித்ததில் ஏராளமான ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் ஹிஸ்புல்லாவில் பெரும் அதிர்வலையினை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே நடந்து வரும் போரில் இது ஒரு பெரிய வளர்ச்சி என்பதில் சந்தேகமில்லை என கூறப்படுகிறது. இந்த தாக்குதலானது மிகப்பெரிய பாதுகாப்பு மீறலாகும். சில மாதங்களுக்கு முன்பு ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தனது போராளிகளுக்கு அழைப்பு விடுத்தார். அதற்கு முக்கிய காரணமாக லெபனானின் இஸ்ரேலுடனான தெற்கு எல்லையில் முன்னணியில் இருப்பவர்கள் ஸ்மார்ட் தொலைபேசிகளை பயன்படுத்துவதை நிறுத்துங்கள், ஏனெனில் இஸ்ரேலுக்கு அந்த சாதனங்களை ஊடுருவி செல்லும் தொழில்நுட்பம் உள்ளது என அறிவுறுத்தியிருந்தார். எனவே இப்போது அவர்கள் பேஜர்களை பயன்படுத்தி இந்த வேறுபட்ட தகவல் தொடர்பு முறையை பயன்படுத்தியுள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. லெபனானின் ஐநா தூதர் பேஜர் தாக்குதல்களை போர்க்குற்றம் என்று கண்டித்துள்ளார். லெபனான் மற்றும் சிரியாவில் பேஜர்களை இஸ்ரேல் வெடிக்கச் செய்ததாக கூறப்படும் ஆக்கிரமிப்பு ஒரு போர்க்குற்றமாக உயரும் என்று ஹாடி ஹசம் கூறினார். ஏனெனில் இந்த தாக்குதலானது நாடுகளுக்கிடையில் இருக்கும் பிராந்திய பதட்டங்களை மேலும் அதிகரித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். செவ்வாயன்று ஐநா பொதுச்சபையின் அவசர அமர்வில் பலஸ்தீன பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்ததன் சட்ட ரீதியான விளைவுகள் குறித்து விவாதித்த ஐநாவுக்கான லெபனான் தூதர் இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான மோதலை அதிகப்படுத்தும் என்று எச்சரித்தார். அக்டோபர் மாதம் முதல் தெற்கு லெபனான் மீது தொடர்ச்சியான தாக்குதல்கள் மூலம் இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் நாட்டின் இறையாண்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். செவ்வாயன்று லெபனான் மற்றும் சிரியா முழுவதும் உள்ள இடங்களில் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் பயன்படுத்திய பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்ததால் குறைந்தது ஒரு குழந்தை உட்பட குறைந்தது 9 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 2750 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேல் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. இதேவேளை லெபனானில் வெடித்த பேஜர்கள் தைவான் பிராண்ட் பெயரில் ஒரு ஐரோப்பிய நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டதாக தைவான் கூறுகிறது. ஐரோப்பிய நிறுவனம் பேஜர்களில் சிறிய வெடிபொருட்களை விதைத்தது. இந்த பேஜர்கள் 5 மாதங்களுக்கு முன்பு லெபனானால் இறக்குமதி செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையிலும் கூட, அதாவது பேஜர் தாக்குதலுக்கு மத்தியிலும் காசாவையும் அதன் மக்களையும் ஆதரிப்பதாக ஹிஸ்புல்லா உறுதியளித்துள்ளது. லெபனான் ஆயுதக்குழு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. கொடிய பேஜர் வெடிப்புகள் இஸ்ரேலுக்கு எதிரான அதன் நடவடிக்கைகளில் அழுத்தம் கொடுப்பதற்கான அதன் உறுதியை மேலும் மேலும் அதிகரிப்பதாக தெரிவித்துள்ளது. லெபனானில் உள்ள இஸ்லாமிய எதிர்ப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை தெற்கு பகுதியில் பிளைடா மற்றும் மஜ்தால் சில்மில் இறந்த மாண்புமிகு தியாகிகளின் குடும்பங்களுக்கு தனது அன்பான இரங்கலையும் தெரிவித்துள்ளது. காசா அதன் மக்கள் மற்றும் அதன் எதிர்ப்பை ஆதரிப்பதற்கும், லெபனான் அதன் மக்கள் மற்றும் அதன் இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் அதன் ஆசீர்வதிக்கப்பட்ட நடவடிக்கைகள் லெபனானின் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு கடந்த நாட்களைப் போலவே இன்றும் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மேலும் நேற்று நடந்தது எங்கள் உறுதியையும் ஜிஹாத் மற்றும் எதிர்ப்பின் பாதையில் தொடர்ந்து செல்வதற்கான உறுதியையும் அதிகரிக்கும். மேலும் கடவுள் விரும்பினால் விசுவாசமுள்ள பொறுமையான முஜாஹிதீன்களுக்கு எல்லாம் வல்ல கடவுள் வாக்குறுதி அளிப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என கூறியுள்ளன. தொடர்ந்து வெகுஜன குண்டுவெடிப்புக்கு பிறகு லெபனானுக்கு உதவ ஜோர்டான் மருத்துவ உதவியை வழங்குவதாக தெரிவித்துள்ளது. லெபனானில் நடந்த பாரிய குண்டுவெடிப்பில் காயமடைந்த ஆயிரக்கணக்கான லெபனான் குடிமக்களுக்கு சிகிச்சை அளிக்க தேவையான மருத்துவ உதவிகளை வழங்க ஜோர்டான் முன்வந்துள்ளது என்று ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகம் எக்ஸில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பெய்ரூட் மற்றும் லெபனானின் பிற பகுதிகளில் நூற்றுக்கணக்கான பேஜர்கள் வெடித்த தாக்குதலுக்கு பிறகு லெபனானின் பாதுகாப்பு, இறையாண்மை மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு ஜோர்டானின் ஆதரவை வழங்க ஜோர்டானின் காபந்து வெளியுறவு மந்திரி ஐமன் சஃபாடி லெபனானின் பிரதமர் நஜீப் மிகடியை வலியுறுத்தியதாக அறிக்கை கூறியது. காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் மேற்கு கரையில் போர் பதற்றம் அதிகரித்தல் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலம் பிராந்தியத்தில் ஆபத்தான அதிகரிப்பை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜோர்டானின் காபந்து வெளியுறவு மந்திரி சஃபாடி வலியுறுத்தினார். தொடர்ந்து ஈராக் ஆயுத குழு ஹிஸ்புல்லாவுக்கு போராளிகளுக்கு தேவையான உபகரணங்களை அனுப்ப முன்வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஈராக்கில் உள்ள ஒரு முக்கிய ஈரான் ஆதரவு ஆயுத குழு செவ்வாயன்று பேஜர் தாக்குதல்களை அடுத்து லெபனானின் ஹிஸ்புல்லாவிற்கு ஆதரவை வழங்கியதாக செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. நாங்கள் எங்களின் அனைத்து திறன்களையும் லெபனானில் உள்ள எங்கள் சகோதரர்களின் கைகளில் ஒப்படைக்கிறோம். மேலும் யுத்தத்தில் அவர்களுடன் இறுதி வரை செல்ல நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம். தொழில்நுட்ப அல்லது தளவாட மட்டத்தில் போராளிகள் மற்றும் உபகரணங்கள் மற்றும் ஆதரவை அனுப்புகிறோம் என்று ஈராக் ஆயுத குழு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஒரு வாரத்திற்குள் 2 டீப்பர் ட்ரோன்களை ஹவுதிகள் வீழ்த்தியதாக அமெரிக்கா கூறுகிறது. ஏமனை தளமாக கொண்ட குழு செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி அன்று ஒரு அமெரிக்க MQ-9 டீப்பர் ட்ரோனை வீழ்த்தியதை அமெரிக்க ராணுவம் உறுதிப்படுத்தியது. அதே நேரத்தில் இரண்டாவது திங்களன்று அளிக்கப்பட்டதாக கூறியுள்ளது. டீப்பர் ட்ரோன்கள் ஒவ்வொன்றும் சுமார் $30 மில்லியன் செலவாகும், 50,000 அடி வரை பறக்க முடியும் மற்றும் 24 மணி நேரம் காற்றில் பறக்கக்கூடிய திறமை கொண்டது. பென்டகனின் செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் பாட் ரைடர் அமெரிக்க அதிகாரிகள் திங்கட்கிழமை வீழ்ந்த ரீப்பர் ட்ரோன்கள் பற்றி விசாரித்து வருவதாக கூறினார். இது குறித்த வேறு எந்த தகவல்களையும் வழங்கவில்லை. நவம்பர் முதல் ஈரான் ஆதரவு குழு 10 டீப்பர்களை வீழ்த்தியதாக ஹவுதியின் கூற்றுக்களை அவர் மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் கொல்லப்பட்ட 34,344 பேரின் பெயர்களை பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபரில் காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து கொல்லப்பட்ட 34,344 பேரின் பெயர்கள் மற்றும் பிறந்த திகதி மற்றும் பாலினம் ஆகியவற்றை பட்டியலிட்ட 649 பக்க ஆவணத்தை அமைச்சகம் வெளியிட்டது. அக்டோபர் 31, 2024 தேதியிடப்பட்ட PDF ஆவணம் திங்களன்று அமைச்சகத்தால் அதன் தந்தி கணக்கில் பகிரப்பட்டது. ஆவணத்தின் முதல் 14 பக்கங்களில் கொல்லப்பட்ட 710 குழந்தைகளின் பெயர்கள் குறிப்பிட்டிருந்தாலும் வயது குறிப்பிடப்படவில்லை. இந்த பட்டியலில் இதுவரை போரில் கொல்லப்பட்டவர்களின் பெயர்கள் அனைத்தும் சேர்க்கப்படவில்லை. ஏனெனில் இடிபாடுகளில் சிக்கியவர்கள், காணாமல் போனவர்கள் என பட்டியல் நீண்டு கொண்டே செல்வதால் இது சரியான விவரம் என குறிப்பிட முடியாது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.